அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உடல்நிலை மோசமான நிலையில ஸ்டான்லி மருத்துவமனை ஐசியூ வார்டில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய உயிருக்கே ஆபத்தான சூழல் ஏற்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமான வேலைகள்லாம் பார்ப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. கடந்த ரெண்டு நாளா ஏர்போர்ட் மூர்த்தியை எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லி பல கட்டமா சதி வேலைகளில் ஈடுபட்டிருக்காரு திருமா அவர்கள். அது குறித்து இதில் விரிவாக பேசுவோம்.
திராவிட மாடல் ஆட்சியில ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பார்த்துக்கலாம்.
நேற்று இரவு பத்தரை மணி அளவுல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வீடு போயிட்டு காவலர்கள் வந்து கைது பண்ணி கூட்டு வராங்க. அப்படி கைது பண்ணப்படும் போது கூட அவர் வந்து சிரிச்ச முகத்தோட திராவிட மாடல் அரசு ஒரு பறையர் சமூக தலைவரை வந்து கைது பண்றாங்க பாருங்க அப்படின்ட்டு ரொம்ப காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தான் வந்து வாகனத்துல ஏறுறாரு. அப்படி கூட்டி செல்லப்பட்ட நபர் உடல்நிலை மோசமான நிலையில இன்று வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அதுக்கு இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவரை டி ஃபைவ் காவல் நிலையத்துக்கு கொண்டு போனதுக்கு பின்னாடி ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவரோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் செக் பண்ணுன்றதுக்காக ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே கூட்டிகிட்டு போகும்பொழுது அவருக்கு செக் பண்ணும்போது பிபி அதிகமாக இருந்ததுனால அவர்கள் ஒரு மாத்திரையை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையே ஒரு மர்மமாக இருக்குது. ஏன்னா அவருக்காக பேசிய வழக்கறிஞர் சொல்லும்போது சொல்றாரு, அது என்ன மாத்திரை எங்களுக்கு தெரியல, ஏன்னா இவர் வந்து சித்த மருந்துகள் தான் எடுப்பாரு, ஆனால் அவங்க கொடுத்த மருந்து என்னன்னு தெரியல, அதை சாப்பிட்ட உடனே அவருடைய உடல்நிலை வந்து இன்னுமே வந்து ரொம்ப மோசமாயிருச்சு.
இன்று அந்த ராயப்பேட்டையில இது மாதிரி ஒரு மாத்திரையை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையை போட்ட பிறகு அவருக்கு எப்பன் ஃப்ளோ இருக்கு. இப்போ இப்போ செக் பண்ணதுல இருநூத்தி நாலு, இருநூத்தி ஒன்பது.
அதற்கப்புறமா அங்கிருந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனா அந்த மருத்துவமனையில ஸ்டான்லி மருத்துவமனை டீனே நேரடியாக வந்து ஆய்வு பண்ணிட்டு இவருக்கு வந்து சிகிச்சை தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ ரெண்டுல இருந்து மூன்று நாட்கள் இனிமேல் சிகிச்சையில தான் அவர் இருக்க போறாரு. இப்போ இந்த சூழல்ல விசிகா தரப்புல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் மேல எக்கச்சக்கமான வழக்குகள்ல பதிவு பண்ணி இனிமே அவர் வந்து சிறையிலிருந்து வெளியே வர முடியாத மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அப்படிலாம் என்னென்ன பிரிவுகள்ல அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, இப்போ எதற்காக வந்து கைது பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த கோபத்துக்கும் திருமா அவர்கள் வந்து இப்போ ஆளாவார் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. அந்த ஒரு சில பிரிவுகளை நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்களே அதை பாருங்க. B N S act two ninety six B, ஆபாசமாக பேசுதல். ஆபாசமாக இவர் பேசினாரா இல்லையான்றதை கேட்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோல எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட் முதல் தாக்கப்பட்ட வீடியோல யாரு முதல்ல ஆபாசமா பேசினா, இவர் பேசினாரா இல்ல பதிலுக்கு பேசினாரான்றதை நம்மளே பார்க்க முடியும், ஆதாரத்தோட காட்ட முடியும். வீடியோ கூட நான் போடுறேன், ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இன்னொரு தடவையும் பாருங்க யார் ஆபாசமா பேசுறா அப்படின்ட்டு. அடுத்தது நூத்தி பதினெட்டு கீழ் ஒன்று, தாக்குதல் நடத்துதல். தாக்குதல் யார் நடத்தினா? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்குதல் நடத்துறாரா? அங்க வந்தவங்க கல் எடுத்து வீச வர்றாங்க, கையில கம்பு வச்சிருக்காங்க, செருப்பு எடுத்து வீசுறாங்க. அப்ப இதெல்லாம் தாக்குதல்ல வந்து கணக்காகாதா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஆகாதா? ஸோ தாக்குதல் நடத்துதல் அப்படிங்கிற பிரிவுல இப்படி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க இவர் மேல. இதற்கு வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை உள்ள பிரிவு இது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு கீழ் மூன்று கொடுங்காயம் ஏற்படுத்துதல். கொடுங்காயம் யார் ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க? முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கொலை முயற்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரணும். சொல்ல போனா ஏன்னா கல் எடுத்து வீசுறாங்க, அது த- தவறான இடத்துல பட்டுருச்சு அப்படின்னா இவருடைய உயிருக்கே ஆபத்து இருந்திருக்கு இல்லையா? அப்போ தன்னை தற்காத்து கொள்வதற்காக இவர் வந்து பதிலுக்கு அது முதல் ஏழு நிமிஷம் கத்தியே எடுக்கலைங்கிறதா ரெக்கார்ட்ல இருக்கு இல்லையா? அப்படி இருந்த போதும் ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழல்ல, ஏன்னா போலீஸ் நிக்கிறாங்க, போலீஸ் யாரும் தடுக்கல, டிஜிபி அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே நடக்குது, ஆனா எந்த காவலர்களும் அந்த சமயத்துல வந்து தடுக்க வரல, வேற யாருமே தடுக்கல. அப்படி இருக்கும்போது தனக்கு தானே பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கத்தி எடுத்து எதிர்த்தாக்குதல் பண்ணதுக்கு இவர் வந்து கொடூரமாக தாக்கி விட்டார் அப்படின்னு ஒரு ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் இவரை வந்து உடனடியாக ரிமாண்ட் பண்ணி இப்போ சிறையில் வைக்கணுன்ற திட்டம். சரி, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லாருமே ஏர்போர்ட் மூர்த்தி பக்கம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா நேற்று ஒரு தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவரை வந்து அவமானப்படுத்தணும். இப்போ கொடூர தாக்குதல், கொடூரமான காயம் ஏற்படுத்துறதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே ஏர்போர்ட் மூர்த்திக்கு நடந்துருந்துச்சு அப்படின்னா, நேற்று வந்து வந்த நாலு பேர் இதே மாதிரி இவரை வந்து தாக்கி அவருக்கு ரத்த காயம் ஏற்பட்டுச்சு, அவரை வந்து தாக்குதலுக்கு உள்ளாயிட்டார் அப்படின்னா இன்றைக்கு வந்து விசிக ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க, அவருக்கு மேல வழக்கு பாயுமே, அது பாயும் போது பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர்களுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கும். ஆனா வந்த இடத்துல அப்படி மாறிச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்ல, இவர் தான் அவங்களை அடிச்சு ஓட விட்டாரு, அவர்கள் தாக்குனது அவங்க, கடைசியில வந்து தாக்கப்பட்டதும் அவங்களே ஆயிட்டாங்க. அதனால வந்து அவர்கள் பயந்தடிச்சு ஓடுனதை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாரும் என்னடா விசிகாரங்க இப்படி ஒரு கோமாளித்தனமா பண்ணிட்டு இருக்காங்களே, சட்டத்திற்கு புறம்பானது, முதல்ல நம்பர் பிளேட் இல்லாத வண்டியை கொண்டு வந்தது, போலீஸ் முன்னாடியே வந்து ஒருத்தரை தாக்குறதுங்கிறதெல்லாம் எவ்வளவு மோசமான நிகழ்வுன்னு பாருங்க. அதுவும் ஒரு பிரதான சாலையில, எங்கேயோ ஒரு தனியா போய் போறாரு அங்க மாட்டிக்கிட்டாரெல்லாம் கிடையாது, பிரதான சாலையில போலீஸ் முன்னிலையில எல்லா மீடியாக்களும் வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போதே இது நடக்குது. அதுவும் திருமா வாழ்கன்னு கோஷம் வேற. அப்ப அவங்களே சொல்றாங்க நாங்க விசிகான்னு. அதுக்கப்புறம் விசிகாவினுடைய பொறுப்பாளர்களே இதை பதிவு பண்றாங்க, ஏர்போர்ட் மூர்த்திக்கு இதெல்லாம் தேவைதான், அப்படிதான் பண்ணுவோன்னு. அப்புறம் அடிபட்டதே நம்ம ஆளுங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே வந்து உல்டாவா இவர் மேல வழக்கு போட்டு இப்ப இவரை சிறையில வந்து கைது பண்ணி வைக்கணுங்கிற திட்டம். இப்ப இதுல திருமா அவர்கள் எவ்வளவு கொடூரமான வேலைகள்லாம் பார்த்திருக்காருன்னு நீங்க பாருங்க. மூச்சுக்கு முந்நூறு தடவை பாஜகவானது பாசிச கட்சி, பாஜக வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான கட்சின்லாம் நீங்க பேசுறீங்களே, இதுதான் உங்க ஜனநாயகமா? தாக்க போனது உங்க ஆளுங்க, நீங்க தான் ஆளுங்க அனுப்பி வைக்கிறீங்க. அவர்களை வந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக எதிர்த்து தாக்குன நபரை இது மாதிரி வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குறதுங்கிறது. இப்ப நீங்க அடக்குமுறைக்கு உள்ளாக்குறதுன்னா போலீஸை ஏவி விடுறீங்க பாருங்க, காவல்துறையில போய் வழக்கு கொடுத்து அவர்களை வந்து கைது பண்ண வைக்கிறதுங்கிறதுலாம் அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா? நீங்க வந்து காவல்துறையை தவறா பயன்படுத்துறீங்கன்னு கணக்குல வராதா? இதே தான் வந்து மற்ற சம்பவங்கள்ல பட்டியலின சமூக மக்கள் மேல நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீங்களே முன்வைக்கிறீங்க. ஒரு ஊர்ல எங்க பிரச்சனை நடந்தாலும் பட்டியல் சமூக மக்களை தான் குறி வச்சு கைது பண்றாங்கன்ற விஷயத்தெல்லாம் யாரு சொல்லுவாங்க? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தான் மேடதோறும் பேசுவாங்க. ஆனா அங்க நடக்கிறத பாருங்க, அவர்களே வந்து அதுதான் பண்றாங்க. தப்பு உங்க மேலான்னு உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தெரியுங்க. இதை நம்ம வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை.
நீங்க பாருங்க, ஏர்போர்ட் மூர்த்தி முதல்ல தாக்கல, முதல்ல ஆபாசமான வார்த்தைகள் பேசல, எல்லாம் பண்ணது அவங்க அப்படின்னு நம்ம சொல்றோன்ற அவசியமே இல்லை. அது பொதுமக்களுக்கே தெரியும். ஆனா இப்படி எல்லாருக்கும் தெரிந்த ஆதாரபூர்வமா இருக்கிற ஒரு விஷயத்திலேயே நீங்க வந்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவீங்க அப்படின்னா, திருமா அவர்கள் ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு நீங்க பண்ணி கொடுங்கன்னு போட்டு கெஞ்சிருப்பார், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி கேட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை நீங்க சிறையில் வச்சிருக்கீங்க. இதுக்குமே காரணம் என்ன? ஒரு இமேஜுக்காக தான். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து நீங்க சிறையில உள்ள தள்ளி தண்டனைலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் போய் தெளிவா சொல்லுவார், என்னை வெட்ட வந்தாங்க, என்னை கொல்ல வந்தாங்க, நான் என்னை தற்காத்துக்கு அப்படி பண்ணேன்னு சொல்லி சொல்லிடுவார். ஏன்னா நிச்சயமா ஆதாரங்கள் இருக்கு இல்லையா? தாக்க வந்தது உங்க ஆளுங்க தானே, அப்ப ஆதாரமே இருக்கு. அதையும் தாண்டி ஒரு வழக்கறிஞர் ரஜினிகாந்த் என்ற ஒரு நபர் வந்து போயிட்டு நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்து பேசுறாரு, இல்ல எங்க ஆளுங்க தானே காயம் பட்டிருக்கு, எங்க ஆளுங்களுக்கு தானே பாதிப்பு வந்திருக்கு, உன்னையார் அடிக்க போக சொன்னது, நீ எதுக்கு தாக்க போன முதல்ல, அதனால தானே பாதிப்பு வருது, நீ ஒன்றும் மக்களுக்காக ஒரு பிரச்சனையாவே போராடலை, அங்க போய் திடீர்னு இவர் வந்து உங்க கையை அறுத்துட்டாருன்றதுக்கு அவரை பாதுகாத்துறதுக்கு பண்ணியிருக்காரு. அப்போ இது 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 எல்லாம் நம்ம பேச வேண்டிய தேவையில்லை, முதலே சொன்ன எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் திருமா அவர்களுடைய இந்த ஒரு திட்டத்தை நீங்க நல்லா கவனமா பார்க்கணும். ஒருவேளை நாளைக்கு திருமா அவர்கள் முதலமைச்சராக வந்து அந்த இருக்கையில உட்கார்றாருன்னு வச்சுப்போமே, இன்றைக்கு நம்ம திமுக ஜனநாயக ரீதியா நம்ம கிட்ட நடக்கல, ஜனநாயகத்துக்கு எதிராக அவர்கள் பண்றாங்க, எல்லாருக்கும் பேச்சுரிமை கருத்துரிமை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம பேசுறோம் இல்லையா? திருமா அவர்கள் நாளைக்கு அந்த இடத்துக்கு வந்தாருன்னா இது அதை விட ரொம்ப மோசமான நிலைக்கு போகுன்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். நம்ம கூட நினைச்சிருப்போம் திமுக அதிமுக போன்ற கட்சிகள் தான்ப்பா ரொம்ப கொடுமையா இருப்பாங்க, இந்த மாதிரியான கட்சிகள் இப்போ அதிகாரத்துக்கே வராத சிறிய கட்சிகள்லாம் ரொம்ப நல்லவங்க நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். இது ஒரு தெளிவான ஒரு உதாரணம். திருமா அவர்களினுடைய அந்த ஒரு அரசியல் எப்படி இருக்கும், இவர்களினுடைய ஆளுமை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க பார்த்துக்கலாம். இவர்களும் அதே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள், சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நீங்க சட்டப்படி இப்போ பார்ப்பாங்க, சட்டப்படி தானே வழக்கு தானே போட்டிருக்காங்க, அவர் ஒன்றும் கூலிப்படை வச்சு அடிக்கலையே. இங்க சட்டப்படி வழக்கு போட்டிருக்கீங்கன்னா அந்த வழக்குல தண்டனை கிடைக்க போறது இல்லை. அவரை நீங்க கைது பண்ணுவீங்க, அச்சுறுத்த பார்ப்பீங்க, நீதிமன்றத்துக்கு போயிட்டு இவர் நிச்சயமா விடுதலை ஆயிரும், அதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா கைது பண்ணணும், இவரை நீங்க இன்னைக்கு இரவுக்குள்ள நீங்க இரவோடு இரவா வீட்டுக்குள்ள புகுந்து அவர் கைது பண்ணிட்டு வந்துடணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, அதுதான் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது. அதை திருமா அவர்களே பண்றாருங்கிறது ரொம்ப வந்து ஆச்சரியமா இருக்கு. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அரசியல் செல்வாக்கை நீங்க இந்த மாதிரி பயன்படுத்தி உங்க கட்சியினரையும் உங்க கட்சியோட ஆதரவாளர்களையும் மகிழ்விக்கணும்னு நினைக்கிறதே ரொம்ப தவறான விஷயம். நியாயப்படி திரும்ப என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி நம்ம பண்ணது தப்பு, போய் தாக்கி இருக்க கூடாது, நீங்க பேச்சு பேச்சோட நிப்பாட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி அவங்க அனுப்பி வச்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். ஆனா வம்படியா நீங்க வந்து இவரை கைது பண்ற வரைக்கும் நீங்க கொண்டு போய் நின்றுருக்கீங்கன்னா, மறுபடியும் சொல்றேன், நேத்து எப்படி வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எதிர்த்தாக்குதல் பண்ணி மக்களோட மனசுல இடம் பிடிச்சாரோ அதே மாதிரிதான் இன்று நீங்க கைது பண்ணதுனாலையும் மக்கள் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பக்கம் தான் நிற்பாங்க. இதுல இன்னும் ஒரு பெரிய தலைவராக அவர் வந்து இனி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரும்போது மாறுவார் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
இன்னும் சொல்லப்போனா அஹ், திருமாவளவன் அவர்களை வந்து இதுக்கப்புறம் அவர் எதிர்த்து பேசாம இருப்பாருன்னு கனவுலே நினைச்சு பார்க்காதீங்க. அவர் இதை விட வீரியமா வந்து பேச தான் போறாரு. இதை விட உங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா வந்து நிற்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நன்றி.